வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஊருக்கு செல்லும் போது ஏன் ஃப்ரீசரில் ஒரு நாணயத்தை வைத்து செல்ல வேண்டும் என தெரியுமா? குழந்தைகளுக்கு தேர்வுகள் முடிந்துவிட்டது. பலரும் வெளியூருக்கு செல்ல திட்டம் போட்டிருப்போம். அப்படி செல்லும் போது நம் வீட்டில் எத்தனை நாள் அல்லது எவ்வளவு நேரம் மின்சாரம் போனது என்று தெரியாது. குறிப்பாக நீங்கள் 1-2 நாட்கள் ஊருக்கு செல்ல திட்டம் தீட்டியிருந்தால் கண்டிப்பாக நம் வீட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு சில சமைத்த உணவுகளை வைத்துவிட்டு செல்வோம். ஆனால் இனிமேல் தான் அடிக்கடி மின்சாரம் துண்டிக்கப்படுமே. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைத்து சென்ற உணவுப் பொருள் நன்றாக இருக்குமா இல்லையா என்று ஒவ்வொரு முறையும் அதை சூடேற்றி பார்த்து தெரிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த வீடியோவை பார்த்து ஒரு அற்புதமான வழியை காணுங்கள். உணவு பதப்படுத்துதல். சமைத்த உணவு கெட்டு போகாமல் இருக்கதான் நாம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். ஆனால் மின்சாரம் நீண்ட நேரம் இல்லாமல் இருந்தால் உறைந்து பாழாகும். பின் மீண்டும் மின்சாரம் வந்ததும் உணவு உறைய ஆரம்பிக்கும். எனவே வெளியூர் அல்லது வேறு எங்கேனும் செல்வதாக இருந்தால் உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து செல்லும் பழக்கத்தை கைவிடுங்கள். சால்மோனெல்லா. மின்சாரம் நீண்ட நேரம் இல்லாமல் இருந்தால் அது உணவில் சால்மோனெல்லா மற்றும் இதர மோசமான பாக்டீரியாக்களை பரவச் செய்யும். இதனால் தீவிர ஆரோக்கிய பிரச்சனையால் அவஸ்தைப்படக்கூடும். மின்சாரம் நீண்ட நேரம் இல்லை என்பதை எப்படி அறிவது? நாம் வெளியூர் சென்ற நேரத்தில் நம் வீட்டில் நீண்ட நேரம் மின்சாரம் இல்லாமல் இருந்துள்ளது என்பதை ஒரு எளிய வழியின் மூலம் அறியலாம். அதுவும் ஒரு நாணயத்தை கொண்டு அறிய முடியும். 4 மணி நேரம். மின்சாரம் இல்லாத நேரத்தில் ஃப்ரிட்ஜை திறக்காமலேயே இருந்தால் ஃப்ரிட்ஜில் வைத்த உணவு குறைந்தது 4 மணி நேரம் வரை பாழாகாமல் இருக்கும். இதற்கு ஃப்ரிட்ஜில் இருக்கும் குளிர்ச்சியான வெப்பநிலைதான் காரணம். ஃப்ரீசரில் வைத்த உணவு. ஃப்ரீசரில் உணவை வைத்து Freezer முழுமையாக குளிர்ச்சியில் இருந்தால் 48 மணி நேரம் வரை உணவு பாழாகாமல் இருக்கும். அதுவே Freezer பாதி குளிர்ச்சியில் இருந்தால் 24 மணி நேரம் வரை ஃப்ரீசரில் வைத்த உணவு கெட்டு போகாமல் இருக்கும். சோதிக்கும் முறை. ஒரு கண்ணாடி கப்பில் நீரை நிரப்பி அதை ஃப்ரீசரில் வைத்து நன்கு உறைய வைக்க வேண்டும். பின் வெளியூர் செல்லும் போது அந்த கப்பின் மேல் ஒரு நாணயத்தை வைத்து மீண்டும் ஃப்ரிட்ஜில் வையுங்கள். வெளியூர் விட்டு வீடு திரும்பும் போது நாணயம் எங்குள்ளது என்று பாருங்கள். முடிவு. நாணயம் அந்த கப்பின் மேற்பகுதியில் அல்லது நடுவில் இருந்தால் சிறிது நேரம்தான் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். ஒருவேளை அந்த நாணயம் கப்பின் அடிப்பகுதியில் இருந்தால் நீண்ட நேரம் மின்சாரம் இல்லாமல் இருந்துள்ளது என்று அர்த்தம். இந்நிலையில் ஃப்ரிட்ஜில் உள்ள உணவை சாப்பிடவே கூடாது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.